நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஓசியாத்தி ஏறி போக போறீங்க, நீங்களும் ஓசியாத்தி ஏறி போக போறீங்க.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
நாங்க ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. ஆம்பளை ஆள் பூரா வீட்டில் சோறாக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்ப அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் வாரீங்கல்ல. மூன்று ஆண்டுகளா எவ்வளவு வேலை நடந்திருக்கு. இப்ப இந்த ரோடு போட போறோம், இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஓசியாத்தி ஏறி போக போறீங்க. அன்னைக்கு அன்னைக்கு என்ன சொல்ல போறீங்களோ தெரியல. நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தல் வரும்போது இங்க இருக்கிற மரமட்டை பூராமே வாடி கிடந்துச்சு, வாடி கிடந்துச்சுல. குடிக்க தண்ணி இல்லாம கிடந்தீங்கல்ல. மகாராஷ்டிரா வந்து கால் வச்சா இன்னும் ஏதாவது குறையுதாமா? ஏதாவது குறையுதா? தண்ணிக்குன்னு சொல்லி நாட்டில் வந்து தேவை வந்து தண்ணி தானே. நாட்டில் வந்து தே- தேவை தண்ணி. நம்ம வந்து வச்ச உடனே இன்னைக்கு என்னைக்காச்சும் இந்த குறைஞ்சிருக்காமா? இந்த இன்னைக்கே இந்த ப- ப- ஆடி மாசம் வறட்சியாமல இந்த இன்னைக்கும் ஓடையில் தண்ணி ஊற்றிருக்கு. அது வந்துக்கு இருக்கலப்பா. நாங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. ஆம்பளை ஆள் பூரா வீட்டில் சோறாக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்ப அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் வாரீங்கல்ல. மூன்று ஆண்டுகளா எவ்வளவு வேலை நடந்திருக்கு. இப்ப இந்த ரோடு போட போறோம், இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஓசியாத்தி ஏறி போக போறீங்க. அன்னைக்கு அன்னைக்கு என்ன சொல்ல போறீங்களோ தெரியல. பஸ் வந்தோடனே எங்க ஊருக்கு ஏர்பிளான் விளாண்ட போறீங்க. அது பஸ் விட்டுட்டீங்க, நீங்க எங்களுக்கு ஏரோப்ளானை கிளம்பிட போறீங்க, இல்லை ரயில் கேட்க போறீங்க.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.